நம்ம வாழ்ந்த தமிழர்களை பற்றி நிறைய பேரை பற்றி பார்த்தோம். வாழும் ஒரு சில நம்ம மறந்த தமிழர்கள் இல்லையா, நிறைய பேர் இருக்காங்க இல்லையா. இப்போது கிட்டத்தட்ட அவ- அவங்கள ஒரு சிலரை பற்றி நம்ம பார்த்தோன்னா நாம் இன்னும் இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு நம்ம நிறையவே சப்போர்ட்டிவாக இருக்கும் இல்லையா. ஸோ அது மட்டும் இல்லாமல் அதை ஃபஸ்ட்டு செகண்டரி வந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், இந்த ஒரு இந்த கருத்தரங்கு வந்து நம்ம என்ன கற்றுக்கிட்டோம், நமக்கு எதெல்லாம் உதவிகரமாக இருக்கும் ஃபர்தராக இல்லையா, அந்த விஷயங்களை பார்த்துட்டு கடைசியாக நன்றி. அதுவே நம்ம என்ன கற்றுக்கிட்டோன்னு சொல்லும் போதே அதை கற்றுக் கொடுத்தவங்க இங்கே தான் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அதுவே ஒரு நன்றி உரையாக இருக்கும் இல்லையா. நம்ம அவங்ககிட்ட தானே கற்றுக்கிட்டோம் இல்லையா, அதுவே கண்டிப்பாக நன்றியாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். சரி, முதல்ல வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு வாக்கில் வந்து என்னடா சார் ஃபேக்டர் சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அதெல்லாமே. ஒரு ஐம்பத்தெட்டாம் ஆண்டு வாக்கில் ஒரு இருபத்தெட்டு வயது இளம் மிகிர்சன் அப்படிங்கிற இருபத்தெட்டு வயது இளம் இளைஞர் ஒருவர், சரிங்களா, ஆங்கில கால்வாயை நீந்தி சாதனை படைக்கிறார், சரிங்களா. கிட்டத்தட்ட அவரோட இருபத்தெட்டு வயதில். அதற்கு அப்புறமா அந்த கால்வாயை நீந்தி கடக்கிறதுக்கு ஒருத்தர் கூட கிடையாதுங்களா. கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ஆறு ஆண்டுகள், சரிங்களா, ஒரே ஒருத்தர் கூட வரல இது வரைக்கும். அந்த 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 ஒரு ரெக்கார்டை பிரேக் பண்ண ஒருத்தர் கூட வரல. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ஒருத்தன் வந்தான், சரிங்களா. பதிமூன்றே வயது நிரம்பிய ஒரு சிறிய இளம் வீரர் இல்லையா, நீச்சல் வீரர், யாருன்னு உங்களுக்கே தெரியும் இல்லையா. அந்த அந்த ஆங்கில கால்வாய் மட்டும் கிடையாது, அந்த ஆண்டிலேயே கிட்டத்தட்ட ஆறு மிக நீளமான கால்வாய்களை நீந்தி கடந்து சாதனை படைத்தார் நம்முடைய குற்றாலீஸ்வரன். அவர் ஒரு தமிழர் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே ஒரு மிகப்பெரிய பெருமை தான் இல்லையா, சரிதானே. ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு பல்வேறு உலக அளவில் மிகப்பெரிய நிறுவனங்களாக இருக்கக்கூடிய, அதாவது இன்னைக்கு நம்ம இன்னைக்கு வந்து இணைய உலகையை ஆட்டி படைச்சு கொண்டு இருக்கக்கூடிய, ஆண்டு கொண்டு இருக்கக்கூடிய கூகுள் இல்லையா, கூகுளை ஆண்டு கொண்டு இருப்பவர் ஒரு தமிழர் இல்லையா, உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சுந்தர் பிச்சை அப்படின்ட்டு இல்லைங்களா. அது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம மறந்த தமிழர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. குற்றாலீஸ்வரன் மாதிரியே நிறைய பேர் நம்ம மறந்துட்டோம். இப்போ சுந்தர் பிச்சை நம்ம கூகுள் யூஸ் பண்ணுறோம், அதை பற்றி பேசுகிறாங்க, நியூஸில் வருதுன்னு மட்டும்தான் நமக்கு தெரியும். கேஆர் ஸ்ரீதர் அப்படிங்கிறத பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்களா நீங்கள்? யாராவது ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா அவரை பற்றி? கேஆர் ஸ்ரீதர் அப்படிங்கிறவர், கேஆர் ஸ்ரீதர் இவர் யார் பார்த்தீங்கன்னா பவர் ப்ளூம் அப்படிங்கிற, சரிங்களா, பவர் ப்ளூம் அப்படிங்கிற ஒரு புதிய அறிவகை, ஒரு கிட்டத்தட்ட ஒரு எப்படி சொல்கிறேன்னா அதை ஒரு இயந்திரத்தை கண்டுபிடிச்சவர் தான். அவர் தான் ஃபவுண்டர், இந்த பவர் ப்ளூம் அப்படிங்கிறதுடைய ஃபவுண்டரு. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக நம்ம தினமும் பயன்படுத்திக்கிற ஆக்சிஜன் இருக்கு இல்லையா, இந்த ஆக்சிஜனை எரிவாயோட கலந்து ஒரு ஒரு ஊடகத்துக்குள்ளே அனுப்பி அதை எரிவாயோட கலந்து வெளியேற்ற வெளியே வரும்பொழுது அது என்னவா வருதுன்ற டெஸ்ட் ஆராய் ஆராய்ந்த போது அது வெளியே வரும்போது மின்சாரமாக வருது, சரிங்களா. இப்போ அந்த பவர் ப்ளூம் வந்து இன்றைக்கி வந்து நமக்கு பயன்பாட்டுக்கு வந்துச்சுன்னா, உலக அரங்கில் பயன்பாட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அது ஒரு பவர் ப்ளூமில் கிட்டத்தட்ட இரநூறு மெகாவாட் மின்சாரத்தை தயாரிக்க முடியும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வீடுகளுக்கு தேவையான மின்சாரம் கிடைக்கும், சரிங்களா. அவருடைய அந்த ஆராய்ச்சி, அவருடைய திறமையை கண்டு நாசா அவரை கூப்பிட்டு இந்த அவங்களுடைய மார்ஸ் மிஷின் இருக்கு இல்லைங்களா, செவ செவ்வாய் ஆராயத்துக்கான மிஷின் இருக்கு இல்லையா, அந்த மிஷின் ஆரத்துக்கு ஆராயத்துக்கான ஹெட்டாக அவர் வந்து அப்பாயின்ட் பண்ணாங்க. பின்னாட்கள் அவர் வந்து அவரோட ஆராய்ச்சி முடக்கிட்டாங்க, நாசாவே முடக்கிச்சு. அது என்ன காரணம் தெரியாது. அவர் ஒரு தமிழர் அப்படிங்கிறது நமக்கு எப்பவுமே பெருமையான விஷயம் தான், சரிதானே. ஸோ அந்த மாதிரி வந்து இந்திரா நூயி, யார் அவங்க இந்திரா நூயி அப்படிங்கிறவங்க?
எல்லாருக்குமே கண்டிப்பாக தெரியும் இல்லையா? ஃபார்பிஸில் வந்து சக்தி வாய்ந்த நூறு பெண்கள் பட்டியலில் மூன்றாவது இடத்தை பெற்றிருந்தாங்க சமீப கடந்த ஆண்டுகளில். பெப்சிகோவுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் பற்றி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அரவிந்த் சுப்பிரமணியன் யார்? அவர் தலைமை பொருளாதார ஆலோசகர் இல்லையா? அவர் யார்? அவர் பார்த்தீங்கன்னா ஐஎம்எஃப் உடைய இதுக்கு முன்னாடி சிஇஓவாக இருந்திருக்காரு. ஐஎம் இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்டுடைய சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்திருக்காரு. சரி, இப்போ அரவிந்த் சுப்பிரமணியன் பார்த்தீங்கன்னா யாருன்னா அவர் ஒரு தமிழர். ஸோ இந்த மாதிரி எத்தனையோ தமிழர் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்காங்க உலக அளவில் மிகப்பெரிய சாதனைகளை படிச்சுக்கிட்டு, சரிங்களா? இங்கே அதுவும் நம்ம தமிழ் வழியில் படிச்சுட்டு, சரிங்களா? தமிழ் தமிழ் தமிழர்கள் தான், சரிங்களா? அதனால் நம்ம வந்து நமக்கு வந்து இந்தியாவில் மட்டும்தான் போட்டி அப்படின்லாம் கிடையாது, சரிங்களா? நம்ம மொழி கொண்டு, சரிங்களா? நம்ம மொழி அப்படிங்கிறது நம்ம நான் வந்து மற்ற மொழிகளை மறுக்கணும், எதிர்க்கணும், அதை விளக்கணும் அப்படின்னு சொல்ல நான், சரிங்களா? முதல்ல நம்ம மொழி, சரிங்களா? நம்ம மொழியை நாம் எப்பவுமே மதிக்கணும், வணங்கணும், சரிங்களா? அதை கொண்டு போகணும் சிறப்பாக. நான் என்ன சொல்கிறேன்னா, மற்ற மொழி நீ கற்றுக்கிட்டா நம்ம மொழி ஒன்றும் அழிஞ்சு போட போகிறது இல்லை. அவன் மற்ற மொழியை கண்டிப்பாக கற்றுப்போம், அதுலேயும் சிறந்து விளங்குவோம், சரிங்களா? அதை அதை தாண்டி, ஏன்னா மற்ற மொழியில் கற்றுக்கும் போது மட்டும்தான் நம்ம மொழியை நம்ம கொண்டு போய் சேர்க்க முடியும் இல்லையா? அதை அதுக்காகவே நான் நம்ம நான் வந்து இப்போ இந்தியாவில் வந்து இன்னொரு மாநிலத்துக்கு வட மாநிலத்துக்கு போகிறேன்னா அந்த நான் போய் எத்தனை நாள் இருக்க போகிறாங்க? அதுக்கு ஹிந்தி கற்றுட்டு போயிடணுமா இல்லையா? வேலை செய்கிறேன் ஹிந்தி கற்றுட்டு போகணுமா? ஆமாம் தானே? ஹிந்திக்காரன் இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேலை செய்யலையா? கரெக்டு தானே? நான் இங்கிலீஷ் கற்றுட்டு போகிறேன், பேசுகிறேன், இங்கிலீஷ் பேசுகிறேன், சரிதானே? அதாவது அதுதான் இப்போ ஹிந்தி ஹிந்தி சார் சொன்ன மாதிரியே ஹிந்தி திணிப்பு அவர் சொல்லுவார் இல்லையா? ஹிந்தி திணிப்பை நான் வந்து எதிர்க்கிறேன் கண்டிப்பாக, ஹிந்தி திணிப்பை தான் எதிர்க்கிறேன், இந்தியா கிடையாது. அதே மாதிரி நானும் அதே தான், ஹிந்தி திணிப்பை நான் எதிர்க்கலை, ஹிந்தி எனக்கு வேணான்றேன், அவ்வளோதான், சரிதானே? ஏன்னா எனக்கு வேணும் வேணான்னு சொல்கிறதுக்கான அதிகாரம் எங்களுக்கு முழுமையாகவே இருக்கு இல்லையா? ஆனால் தமிழ் உணர்வை முழுக்க முழுக்க உங்கள் மனசில் பாய்ச்சிங்க. அதுக்காக நான் இந்த க கருத்தரங்கம் வந்து முழுக்க முழுக்க அவங்களுக்கு அது உதவி புரியும். நான் உண்மையில எனக்கு நேற்று வரைக்கும் வந்து ஐடியா கிடையாது, நான் வருவேன்னு எனக்கு தெரியாது. சார் வந்து சொல்லியிருந்தார், வாங்க கண்டிப்பாக நான் வெளியே போகிற மாதிரி தான் இருந்தேன். சரி, கடைசியாக கண்டிப்பாக நான் வரணும். எதுக்காக வரணும்னா, உங்களுக்குள்ள அந்த தமிழ் இல்லையா, தமிழ் எந்த அளவுக்கு இருக்குது, உங்களோட தமிழ் பற்று அதை அதிகரிக்கணும். கண்டிப்பாக நம்ம கண்டிப்பாக நம்ம போய் பேசினா ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும், அதுக்கு அது கண்டிப்பாக உதவியாக இருக்கும். தமிழ் பற்றி நமக்கு தெரிஞ்சது, நான் உணர்ந்தது, நான் ஃபீல் பண்ணதை சொல்லலாம் அப்படின்றதுக்காக தான் இங்கே வந்தேன் நான், சரிங்க? எந்த ஒரு எனக்கு முன்னேற்பாடு எதுவுமே கிடையாது, சரிங்களா? சரி, அந்த வகையில் நீங்கள் அதை தமிழ் நீங்கள் உணரணும், படிக்க படிக்க கண்டிப்பாக நீங்கள் உணர்வீங்க, நீங்கள் நிறைய பேருக்கு சொல்லுவீங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த ஸ்டேஜ் ஏறினீங்க பார்த்தீங்களா, அதுவே அதுவே ஃபஸ்ட் ப்ரைஸ் தான் இல்லையா? இத்தனை மனங்கள் வந்து தடுமாறும் போது, பயப்படும் போது, எனக்கே கூட பார்த்தீங்கன்னா முதல் முறை ஏறினப்ப இருந்த நடுக்கமோ பயமோ இப்போ இரண்டாவது முறை இன்னைக்கு மட்டுமே நான் சொல்கிறேன், சரியா? முதல் முறை ஏறும்பொழுது இருந்த நடுக்கமும் பயமோ எல்லாருக்குமே இப்போ இல்லை, நான் நூறாவது ஸ்டேஜ் பார்த்தாலும் எனக்கு பயம் இருக்குங்க, அங்கே புது கிரௌடை பார்த்தா பயம் இருக்குது, எல்லாருக்குமே இருக்கும். ஸோ அது அது அந்த பயம் வந்து நிரந்தரம் இல்லை, சரிங்களா? அது ச அது நமக்கு தேவையானது இல்லைன்றதை நம்ம உணர்ற வரைக்கும், சரிங்களா? உணரும் போது கண்டிப்பாக நம்ம அதை தாண்டி பேசுவோம் கண்டிப்பாக, சரி என்றைக்கோ ஒரு நாள். ஆனால் அந்த பயம் நம்ம கிட்ட இருந்து போகணும் இல்லையா? ஆமாம் தானே? நூறாவது ஸ்டேஜ் போகிறப்ப எனக்கு பயம் இருக்காது. ஏன் அப்படின்னா பயம் இல்லாமல் இல்லை, இருக்கும். ஆனால் அது எனக்கு தேவையில்லை நான் உணர்ந்திருப்பேன் அப்போ. ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் ஏற்பட்ட எனக்கு அனுபவங்கள் தான் எனக்கு அன்றைக்கி அந்த பயத்தை ஒதுக்கிறதுக்கு, அது தேவையில்லாதன்னு நினைக்கிறதுக்கு ஒரு உந்துதலை கொடுக்கும் இல்லையா? அப்போ நீங்கள் முதல்ல ஸ்டேஜ் ஏறணும். ஏறினாங்க, இன்றைக்கி நாலு பேர் ஏறினாங்க. என்னை பொறுத்தவரையில் இங்கே ஏறினதே அவனுடைய முதல் வெற்றி தான், சரிதானே? அந்த முயற்சியே முதல் வெற்றி தான். அவங்க வந்து இப்போ ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துட்டாங்க, கரெக்டாக? இப்போ ரெண்டாவது மூணாவது அதிகபட்சம் ஆமாவா, அதில் நாலாவது ஸ்டேஜில் போய் ஃப்ரீயாக கெத்தாக பேச போகிறாங்க இல்லையா? அவங்களுக்கு அதுக்கான ஃபவுண்டேஷன் இங்கே கிடச்சிச்சுன்னா நான் நம்புவேன். அது மட்டும் இல்லாமல் உண்மையாக சொல்கிறேன் நான், நான் எப்பவுமே மூத்தவர்களை வணங்குவேன். எப்பவுமே வணங்குவேன் மீன்ஸ் ஒரே ஒரு வருஷம் சீனியரை கூட நான் இன்றைக்கும் பார்த்தேன்னா வழியில் பார்த்தேன்னா அவ்வளோ மரியாதை. ஏன் அப்படின்னு சொன்னேன்னா அவங்க தப்பானவங்களோ சரியானவங்களோ எனக்கு முன்னோடி. தவறான விஷயத்தை செய்யக்கூடாதுன்றதுக்கும் சரியான விஷயத்தை செய்யணும், நான் என்ன பண்ணால் வெற்றி பெறுவேன்றதுக்காகவும் அவங்க தான் எனக்கு முன்னோடி. என்ன விஷயத்தை பண்ணால் நான் வந்து விழுந்துருவேன் அப்படின்றதுக்கு அவங்க தான் முன்னோடி இல்லையா? அந்த வகையில் இன்றைக்கி எனக்கு இங்கே எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, எனக்கு தெரியாது, ஸ்டேஜில் பேச தெரியாது, டீச்சிங் மட்டும் தான் பண்ணியிருக்கேன் இல்லையா? அப்படி இருக்கும்போது உண்மையாலே நம்ம சார் நமக்கு எவ்வளோ முன்னாடி எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ அனுபவம் பெற்றிருந்தா இன்றைக்கி அவர் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் அது மைனூட்டாக வாட்ச் பண்ணனா உண்மையாலே எனக்கு ஒரு நம்பிக்கை, நான் கற்றுக்கிட்டேன் இன்றைக்கி. பிற்காலத்தில் ஒரு நாள் ஸ்டேஜில் என்னால் உண்மையாகவே அவர் சொன்ன மாதிரி சிறப்பாக என்னால் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை அவருடைய இன்னைக்கு அவருடைய அந்த புகட்டல் நிஜமாகவே வந்து சொல்கிறேன், அது கிடைக்குமான்னு எனக்கு தெரியல பின்னாட்களில் இல்லையா? ஒவ்வொரு வார்த்தையுமே அதாவது கண்டிப்பாக சொல்கிறேன் நான். அவர் சொன்னார் இல்லையா, நான் மூத்தவன் தான், நான் அவருக்கு தெரியும், அவர் ஸ்டேஜ் பேசியிருக்காரு, அவருக்கு தெரியாமல் இல்லை. ஒருத்தரை பற்றி நெகட்டிவாக சொல்லும்போது நம்மளை டவுனாக நினைப்பாங்க, தெரியும். ஆனால் நான் நெகட்டிவாக பேசினா எனக்கு பாசிட்டிவாக நெகட்டிவாக அவருக்கு அவருக்கு அவரு அதை யோசிக்கல. கண்டிப்பாக அதை கேட்கின்ற அந்த ஒரு பர்டிகுலர் பேச்சாளர் அந்த மாணவர் இங்கே வந்தாங்க இல்லையா, அவங்க அவங்க கெரியரில் அதை டெவலப் பண்ணிப்பாங்க. அது யாருன்னா ஆசிரியராக இருக்கட்டும், மாட்டோம், எல்லாரையும் ஒரே பார்வையில் பார்த்து அழகாக சின்ன சின்ன விஷயங்கள் இல்லையா, பாசிட்டிவ் சொன்னார், நெகட்டிவ் அழகாக சொன்னார். அதை தாண்டி என்ன பண்ணணும் நீ இல்லையா? ஆமாம் தானே? நீங்கள் எல்லாருமே உண்மையாக சொல்கிறேன், நான் அவர் இல்லாமல் இது நடந்துச்சுன்னா இது கருத்தரங்கா இருந்திருக்குமா, இப்படி முடிவு பெற்றுமா? உண்மையிலே அதுக்கு தான் நமக்கு நமக்கு முன்னருக்கணும், நமக்கு கண்டிப்பாக தேவை இல்லையா? சொன்ன ஒரு ஒரு விஷயமே நோட்ஸ் எடுத்து வச்சிருக்காரு. இன்னொரு சார் வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிருக்காரு, அழகாக சொல்கிறாரு அவர். அவர் சின்ன விஷயம் தான் அது. உண்மையாக நம்ம போயிட்டு பணம் கட்டியெல்லாம் கற்றுக்க முடியாதுங்க இல்லையா? உண்மையில நீங்கள் இப்படி போய் நான் ஸ்டேஜில் பேசணும்னா இருக்குது, அதுக்குன்னு கோச்சிங் சென்டர்ஸ் இருக்குது, ட்ரைன் பண்ணுறாங்க, வா கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நிறைய பணம் செலவாகும். அதுக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அதுக்கு ஒரு ப்ராசஸ் வச்சுக்கிறது. இவர் சிம்பிளாக அந்த மாதிரி பல்லாயிரம் மதிப்புடைய பண மதிப்பு நான் சொல்கிறது இல்லையா, பல்லாயிரக்கணக்காக நீங்கள் செலவு பண்ண மட்டுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாடங்களை அழகாக சில வினாடி ஏதோ நம்ம கூப்பிட்டன்றதுக்காக மட்டுமே அழைத்ததுக்காக மட்டுமே இந்த மாணவர்களுக்கு போய் சேரட்டுமே அப்படின்ட்டு அழகாக அந்த அந்த ஒட்டுமொத்த சொத்தையுமே இங்கே இறக்கிட்டார் அழகாக சிம்பிளாக. அந்த நோட்ஸை மட்டும் நீங்கள் பார்த்துங்க, நோட்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. பின்னாடி முடிஞ்சால் நான் சாரை தர சொல்கிறேன் உங்களுக்கு தெரியும். இன்னொரு சார் தேவேந்திர சார் எடுத்து வச்சிருக்காரு, அதை கண்டிப்பாக பயன்பாடாக இருக்கும். நீங்கள் இன்னொரு நாள் ஒரு சிறந்த மேடை பேச்சாளராக வரதுக்கு கண்டிப்பாக அது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும் இல்லையா? அதே மாதிரி நான் வந்து இன்றைக்கி பேசினதுக்கப்புறம் நான் பேசிட்டு போயிட்டேன் சரிங்களா. நானே ஒரு சில விஷயம்லாம் மறந்துட்டேன், பேசல, அது எல்லாமே ஏன்னா அனுபவம் குறைபாடு தான். ஆனால் அவர் சொல்லும் போது தான் ஓ இப்படி இருக்கணுமா, நம்ம அதாவது நிற்கிறத முதற்கொண்டு உடை இப்படி ஒரு இந்த ஸ்பீச் நான் அதெல்லாம் யோசிக்கல, நம்ம எப்பவும் போல தான் இல்லையா, எப்போ என்ன என்ன இருப்போமோ அதே மாதிரி தான் வந்தாச்சு. அது அப்போ உண்மையிலே அது உண்மையான பாயிண்ட், அது கரெக்டு தானுங்க. ஒரு ம அதாவது ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் பெஸ்ட் இம்ப்ரெஷன் மாதிரி உன்னோட நீ பார்வையில் கொடுக்குறது நம்பிக்கையை கொடுக்கணும், நீ நல்லா பேசுவ அப்படிங்கிறது இல்லையா, அது அழகாக சொன்னார். அதே மாதிரி பேசுகிறப்ப அந்த தட்டு தடுமாற்றம் இல்லாமல் இல்லையா. அதே மாதிரி நோட்ஸ் நானே கவனித்தேன். உண்மையாக சொல்லணும்னா நான் அந்த அறிவு கூட தேவையில்லை, மேடை பேச்சு அறிவு கூட தேவையில்லை. பார்க்குறேன் என்னப்பா மே நோட்ஸ் பார்த்து பார்த்து பேசுகிறா அப்படிங்கிறதா. நான் என்ன சொன்னால் கொஞ்சம் கஷ்டம் தான் நோட்ஸ் இல்லாமல் பேசுறது அப்படிங்கிறது வந்து பழக்கப்படாத கொஞ்சம் கஷ்டம் தான் சரிங்களா. ஆனால் முதல்ல நீங்கள் ஸ்டேஜ் ஏற கற்றுக்கிட்டீங்க, உண்மையில அதை ஃபாலோ பண்ணுங்கள். நோட்ஸை கையிலேருந்து முதல்ல தூரம் வைங்க சரிங்களா. நான் முதல் வகுப்புலேருந்து நான் நோட்ஸ் இல்லாமல் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். ஆனால் அது எவ்வளோ கஷ்டம்னு எனக்கு தெரியும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது, பழகிடுச்சு. அப்போ நீங்கள் முதல்ல நோட்ஸ் அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சுன்னா ஃபஸ்ட்டு கண்டிப்பாக தடுமாறுவீங்க, திக்குவீங்க, நிறைய பிரச்சனை இருக்கும். ஆனால் பிற்காலத்தில் நோட்ஸ் இல்லாமல் பேசக்கூடிய சரளமான ஆசிரியர் சொன்ன மாதிரியே, அவர் சொன்ன மாதிரியே, சார் சொன்ன மாதிரியே அழகாக பேசுவீங்க சரிங்களா. அது அந்த நம்பிக்கை எனக்கு வந்து நான் அதிகமாகவே இருக்குது. அந்த மாதிரி வந்து இன்னும் நிறைய விஷயம் உங்களுக்கு நினைவு இருக்கா? அவர் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பாயிண்ட் சொன்னாங்க. மேடை பேச்சு சிறந்த மேய்ச்ச மேடை பேச்சாளராக நீங்கள் இருக்குன்னா ஒரு லெசன் தான். நான் அது ஒரு டீச்சிங்காக தான் நினைக்கிறேன். நான் அதை ஒரு பேச்சாக நினைக்கல. இன்னைக்கு எனக்கு எனக்கு ஒரு கிளாஸ் கிடச்சது. எனக்கு உண்மையிலே நான் வந்து நான் இன்னைக்கு வரலன்னா இதை மிஸ் பண்ணியிருப்பேன், இதை இழந்திருப்பேன். இன்னைக்கு இந்த இடத்துக்கு நான் வரல அப்படின்னா இந்த ஒரு அனுபவம் பிற்காலத்தில் எனக்கு இப்போ நான் மேடை ஏறி பேசுறதுக்கு எனக்கு ஒரு ஒரு சில ஹிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டாரு, அழகாக கற்றுக் கொடுத்துட்டாரு. நான் இப்போ நான் அதை அதை யூட்டிலைஸ் பண்ணி நான் பின்னாடி நல்லா பேசிப்பேன். அதான் நம்பிக்கை எனக்கு இருக்குது இல்லையா? உங்களுக்கு ஏதாவது நினைவு இருக்கா அந்த மாதிரி? நான் இப்போ ரெண்டு சொன்னேன் இல்லையா? இப்போ உடைய சொன்னார், அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சொன்னாருங்க? ஹிண்ட்ஸ் பார்த்து பேசக்கூடாது. வேற என்ன சொன்னார் சொல்கிறீங்களா? என்னங்க? ஆ ஏற்ற இறக்கம் இல்லையா? ஆமாம் தானே. மனப்பாடம் பண்ணிட்டு வந்து மக்கப் அடிச்சு நீ கத்தனா ஒன்றுமே இருக்காது. நீ ஒரு ஒரு விஷயத்த சொல்லும் போது உன்னுடைய பார்வை, ஏற்ற இறக்கம், முகபாவனை இது எல்லாமே தான் தேவை இல்லையா? அதையும் அழகாக சொன்ன. உண்மையாக நான் நான் யோசிக்கல அதை. நான் இங்கே வந்து ஏறி பேசுகிறப்ப கூட ஓ நம்ம ஒரு இது சொல்கிறோம் பேசுகிறோம் அப்படின்றப்ப முகபாவனை. அது இன்னொரு விஷயம் ரொம்ப இம்பார்ட்டண்டாக சொல்லிப்பேன் அடிக்கடி. நான் உங்களுக்கு நான் உங்களுக்கு இல்லை, நீங்களே உணர்ந்திருப்பீங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் அதை பெருசாக செய்யுங்க அப்படிங்கிறத சூப்பராக சொல்லியிருந்தாரு. இங்கே யாரோ வந்து உக்காந்துருக்காங்க, ஆமாம் தானே? இது ஒரு கூட்டம், அதை அதெல்லாம் அழகாக நெகட்டிவ் மாதிரி நமக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அது உண்மையில நம்ம உணரணும். அதை உள்வாங்கி உணர்ந்தோன்னா நமக்கு புரியும். நமக்கு என்னன்னா இந்த இங்கே யார் உட்காந்துருக்காங்க முக்கியம் இல்லை, இங்கே இது என்ன இடம் முக்கியம் கிடையாது. ஆனால் நாம் நிற்கிறோம் இல்லையா, நாம் பேசுகிறோம். மற்ற எத் இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையுமே அவங்க ஒதுக்கிட்டு நாம் பேசுகிறத வந்து முக்கியத்துவம் கொடுத்து கேட்கணும் இல்லையா? அப்போ நம்ம பேச்சு எப்படி இருக்கணும்? அவ்வளோ மின்னணும். அப்போனா நம்ம அதுக்கு எவ்வளோ பயிற்சி பண்ணிவிட்டு எவ்வளோ அதுக்கு முன்னாடி ப்ரீ ப்ரிப்பரேஷன் ஒர்க்கு, அந்த கோர்வை அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறத அழகாக சொல்லியிருந்தார் இல்லையா? அதுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் தரணுன்றதை உண்மையாக நம்ம இது நீங்கள் நம்மளே நினச்சோன்னா கூட உண்மையிலே இது எங்கே போய் கற்றுப்போம், யாரை போய் தேடி கற்றுப்போம், எங்கே போய் பணம் கட்டிக்கிறதோ அத்தகைய நபர்கள் வந்து ஒரு இருக்கிறாங்களா மேடை பயிற்சி நமக்கு பழக்கிறதுக்கு இல்லையா? அப்புறம் கருத்தரங்கப்போ என்ன சொன்னார், டைட்டில் தாண்டி பேசாத. உனக்கு ஒரு உண்மையாக தானே டைட்டில் கொடுத்தாங்க, அவங்க சரியாக பேசினாங்க தப்பாக பேசினாங்க, ஒரு ரெண்டாவதாக வந்தவங்க சரிங்களா? அவங்களுக்கு என்ன பண்ணார், ஒரு பரிசு. நீ சரியாக பேசினா, நான் டைட்டிலுக்கு உட்பட்டு பேசினேன் கரெக்டாக, உனக்கு பிரைஸு. ஆமாம் சரி. இன்னொருத்தர் அவரு நான் பாராட்டுறேன். ஏன் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் கட்ஸ் முதல்ல வரதுன்றது தெரியுங்க. ரெண்டாவது வந்து அதை சுதாரிச்சுக்கிட்டு அவர் பண்ண மிஸ்டேக்கை பார்த்துட்டு அதை சரி பண்ணிட்டு பேசுறது வேற. ஃபர்ஸ்ட்டு வந்ததுமே நான் வரேன், நான் கேட்டதுமே முதல்ல ஏறி வந்து மைக்கு வாங்கி அழகாக பேசினார் பார்த்தீங்களா? அந்த கட்ஸ் இல்லையா, அது உங்களை அடுத்தடுத்து கொண்டு போவோம் சரிங்களா? இங்கே நீ நீங்கள் இங்கே ஒரு லெசன் அது சரிங்களா? இது ஒரு பாடம் உங்களுக்கு என்னன்னா தலைப்பு உட்பட்டு நம்ம கொண்டு போகிறது அடுத்தடுத்த கட்டத்தில். ஆனால் தைரியம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். அதுவும் இல்லாமல் அவர் தலைப்பு தாண்டி பேசினாலும் அந்த கொடுத்த விஷயங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள் நல்லாவே அவருடைய தமிழ் அறிவை காட்டினது உண்மையாலே சரிங்களா? அது மாதிரி இந்த மேடைகளை இந்த இடங்களை நீங்கள் தயவு செஞ்சு நல்லபடியாக பயன்படுத்திங்க சரிங்களா? அதே மாதிரி நன்றி உள்ளவர்களாக எப்போவுமே நம்ம நமக்கு பயன்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமே நான் சொன்னேன் இல்லையா, சீனியர் வந்து சரியானவங்களோ தப்பானவங்களோ இல்லையா, நமக்கு முன்னாடி வா பிறந்துட்டாங்கனாலே அவங்க நம்ம கண்டிப்பாக அவங்க யாராக இருந்தாலும் மதிக்கணும். அவங்க தவறானவங்களோ சரியானவங்களோ இல்லையா, யாரையுமே ஏற்றத்தாழ்வோட பார்க்காதீங்க. அந்த அந்த விஷயங்களை அவங்ககிட்ட இருந்து கற்றுக்குங்க எவ்வளோ முடியுமோ. நம்மளையே வந்து ப்ளேம் பண்ணட்டும், நம்மளை குறை சொல்லட்டும், ஓகே டன், பெரியவங்க தானே, நம்மளோட ஒரு வருஷம் ஒரு வயசு பெரியவங்கப்பா அப்படின்னு அழகாக அதை அட்ஜஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. உள்ள ஈகோ கரெக்ட் பண்ணிக்காம அதை உள்வாங்கி அதை அப்சர்வ் பண்ணி அதை ஃபாலோ பண்ணுங்க, அதை சரி பண்ணிங்க. அதான் அவர் சொல்கிறாரு. சார் என்ன சொல்கிறாரு, பா சார் நான் வந்து நீ சொல்லிட்டு போயிடுறேம்மா, நான் எனக்கு இது பாசிட்டிவ் நெகட்டிவ். நான் என்ன சொல்கிறேன்னா நீ சரி பண்ணிட்டு அடுத்த இடம் நீ சரியாக மூவ் ஆகிடுச்சு, சரிங்களா? அதனால் உண்மையாலே வந்து இன்றைக்கி எங்களுக்கு வந்து எங்களை வழிநடத்தி இவ்வளோ விஷயங்களை எங்களுக்கு, அதுவும் சாதாரண விஷயங்கள் கிடையாது, பெரிய விஷயங்களை உண்மையாக நான் எப்பவுமே சொல்லுவேன், ஒரு விஷயத்தோட வேல்யூ நம்ம உணரப்ப மட்டும்தான் இல்லையா அதில் கடந்து கடந்து மேலே போக முடியும். நம்ம உணர்றது கிடையாது. நிறைய விஷயத்தை துச்சமேனா அப்படியே க கடந்து கடந்து போயிட்டே இருக்கும் இல்லையா? இந்த ஒரு கருத்தரங்கம் இருக்கட்டும், சரிங்களா, அதுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இவ்வளோ அழகாக அது அது எப்படி அவர் அவரோட அனுபவத்தை அழகாக இறக்குனாரு, அதுக்கு அவருக்கு ரொம்ப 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 நன்றி சொல்லிக்கங்க உங்களோட கைத்தட்டல் மூலமாக சாருக்கு, சரிங்களா? ரெண்டாவது, இப்போது நான் பேசுகிறேன், மாணவர்கள் பேசுனாங்க இந்த ஸ்டேஜ் கிடைச்சதால. சரி, இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் இல்லையா? ஆமாம் தானே, நடந்தால் தானே பேசுவோம். அப்போ நடக்கிறதுக்கு காரணமானவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா? கண்டிப்பாக சொல்லணும் இல்லையா? சரி, இப்படி ஒன்று பண்ணலாம், மாணவர்கள் நம்ம பண்ணி தரலாம், கரெக்டு தானே? அது பண்ணால் கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக எனக்கு மேடை பேசுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சது, எனக்கு இன்றைக்கி பேச வாய்ப்பு கிடைச்சது, இந்த விஷயங்களை கற்றுக்க வாய்ப்பு கிடைச்சது, கரெக்டு தானே? நாலு மாணவர்கள் ஸ்டேஜ் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பெற்ற நாலு இல்லை ஆறு பேர், கடைசியாக ரெண்டு பேர் வந்தாங்க இல்லையா? ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சி, ஒரு ஊக்கம் கிடைச்சது. அடுத்த கட்டத்துக்கு அவங்களுக்கு உதவும். மற்ற மாணவர்களுக்கும் அடுத்த வாட்டி ஸ்டேஜ் ஏறணுன்ற தைரியத்தை இது கொடுக்கும். ஸ்டேஜ் ஏறி நீங்கள் கண்டிப்பாக அவர் சொன்ன மாதிரி தப்பு சரி ஏதோ செஞ்சு கற்றுக்குங்க, கற்றுக்கிட்டா தான் அடுத்த லெவலுக்கு போவோம் இல்லையா? அப்படி இந்த ஒரு பிளாட்ஃபார்மு இன்னைக்கு இங்கே உருவாகிறதுக்கு காரணமாக அவர் அவர் அதுக்கு பின்னாடி எவ்வளோ எஃபோர்ட் போட்டார், எத்தனை பேர்கிட்ட போய் அதுக்காக மல்லு கட்டினார், எங்களெல்லாம் ஒ ஒருங்கிணைக்க பாடு, இதெல்லாம் நிறைய இருக்குது. ஒரு ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறப்ப இவ்வளோ கஷ்டம் இருக்குங்க. ஒரு நிகழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்கறதுக்குள்ளே எல்லாரும் ஒத்து போகணும். இன்றைக்கி லீவு நாள், நான் வரணும், இன்னொரு சார் வரணும், அப்புறம் சாரை ஒத்துக்க வைக்கணும், டேரக்டரை ஒத்துக்க வைக்கணும், பசங்களை வர வைக்கணும் இல்லையா? உங்களுக்கு கூட கடுமையாக கூட நடந்துகிட்டு இருக்கலாம் நீங்களை வர வைக்கணும்ட்டு இல்லையா? ஆனால் இதனுடைய பயன்பாடு கிடைச்சிருக்குன்னா நம்ம அவங்களுக்கு நன்றி சொல்லணுமா இல்லையா? கண்டிப்பாக நன்றி சொல்லணும். கண்டிப்பாக நம்ம ராகுல் சாருக்கு கண்டிப்பாக நம்ம எல்லாருமே நன்றி சொல்லணும், சரிங்களா? சரி, அடுத்ததாக பார்த்தோன்னா இப்போ வெங்கடேசன் சார் சொல்லப்போனால் தீபாவளி ஊருக்கு கிளம்ப வேண்டிய ஆள். மாணவர்களுக்கு இப்படி ஒரு விஷயம் சொல்கிறோம் அப்படின்னவே what ever எனக்கு நான் தெரிஞ்சது, நான் கற்றுக்கிட்ட விஷயங்கள், என்னோட அனுபவத்தை நான் கண்டிப்பாக பகிர்ந்துக்கிறேன். வந்தார் இன்னைக்கு கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்குமே அவர் ஏதோ ஒரு வகையில் சரிதானே, அவர் ஒரு இன்னைக்கு ஒரு மாடல் இல்லையா உங்களுக்கு? இங்கே நாலு பேர் பேசினாங்க உங்கள் இதில், அவர் ஒரு மாடல், அவர்கிட்ட நீங்கள் ஒரு சில பாசிட்டிவ் எடுத்துருப்பீங்க. நம்ம இந்த மாதிரி பண்ணால் அவர் உங்களை இம்ப்ரெஸ் பண்ணியிருப்பார் ஒரு சில இடத்துல. அப்போ இந்த இம்ப்ரெஷனை நம்ம கொடுக்கணும். அப்போ இந்த மாதிரி இருந்தாச்சுன்னா நம்ம இம்ப்ரெஷன் இருக்கும் இல்லையா? அதே மாதிரி அவர் கொடுத்த ஹிஸ்ட்ரி ஃபேக்ட்ஸும் சரி நல்லபடியாக நிறையவே நல்லா தரமாக தந்திருந்தார், சரிங்களா? அப்படி அப்படி வந்து அவருக்கும் நம்ம வந்து கண்டிப்பாக நன்றி சொல்லணும். அவருக்காக ஒரு நன்றி சொல்லிவிடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ தேவேந்திரன் சார் இப்போ இங்கே இல்லை, சரிங்களா? அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய இந்த நாலேஜ், டெப்த் ஸ்டடி, டெடிகேஷன் அப்படிங்கிறப்ப ரொம்ப ஆழம், ரொம்ப அதிகமான டெடிகேஷன், அதுக்காகவே ஒர்க் பண்ணக்கூடிய ஆள். அதனுடைய வெளிப்பாடு தான் அவருடைய ரிசல்ட்ஸ் சொல்லியிருந்தாங்க இல்லையா? டெட்டில் வந்து குறைந்த நபர்களே இடம்பெற்றிருந்த அந்த ரிசல்ட்ஸில் அவர் ஒருவர். ரெண்டு முறை டெட் தேர்ச்சி, குரூப் ஒன் முதன்மை தேர்வு இரண்டு முறை இல்லைங்களா, குரூப் டூ முதன்மை தேர்வு ஒரு முறைன்ட்டு அத்தனை முறை அப்பீர் ஆயிருக்காருன்னா அந்த டெடிகேஷனுக்கு உண்மையிலே சரியான நபர். அந்த டெடிகேட்டிவ்ல உண்மையாகவே இந்த ஸ்டேஜில் ஏறி இன்னைக்கு உங்களுக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இல்லையா, இப்படி ஒரு நபர் நம்மளோட சார்ந்து இருக்கிற நம்ம கூட இருக்கிறது, உங்களுக்கு கொஸ்டின் செட் பண்ணுற ஒர்க்காக இருக்கட்டும், மெட்டீரியல் ஒர்க்காக இருக்கட்டும், இந்த மாதிரி சப்போர்ட்டிங் ஒர்க்ஸ்லாம் அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு உங்களுக்கு, சரிங்களா? இன்னும் ஆஃப் ஆன் ஸ்க்ரீனுக்கு வரல, ஆஃப் ஸ்க்ரீனில் நிறைய ஒர்க்ஸ் உங்களுக்காக செஞ்சுட்டு இருக்காரு, சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு இந்த ஒரு கருத்தரங்கம் நடக்குதா, சரி தமிழ் சார்ந்து என்னோட அனுபவங்களை நான் பகிர்ந்துக்கிட்டு வந்தாருங்க, உங்க கூட ஷேர் பண்ணிட்டாரு, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. அவருக்கும் ஒரு நன்றி, கரகோஷம். சரி, அதே மாதிரி யாருமே இல்லாத கடையில் யாருக்கடா டீ ஆத்துறன்ற மாதிரி நீங்களாம் இல்லைன்னு வச்சுங்க, நாங்கள் வெறும் சேர்கிட்ட பேச முடியாது, வெறும் சோத்துக்கிட்ட பேச முடியாது. நீங்கள் இல்லைன்னு வச்சுக்கிங்க, நிஜமாலே வந்து எப்படி ராகுல் சார் பாடுபட்டார் எல்லாமே ஓகே, நீங்கள்லாம் இல்லைன்னு வச்சுங்க, இந்த ஒரு கண்டிப்பாக எங்களுக்கு ஒரு இந்த நிகழ்வு இருந்திருக்காது. நீங்களாம் நாங்கள் ஏன் பிளான் பண்ண போகிறோம்? கரெக்ட் தானே? நீங்கள் இருக்கவே தானே அது அதை வந்து பிளான் பண்ணணும், அதை நான் நடத்தணும். இப்படி ஒரு ஐடியா எங்களுக்கு தோன்றதுக்கு மூல காரணமே ஐடியா தோன்றிச்சு, ஓகே, இருக்கவே தானே. அப்போ இங்கே இருந்தீங்க, வந்தீங்க, வந்து சிறப்பிச்சிங்க. நான் நல்ல ஒரு அட்டென்ஷன், க ஃபஸ்ட்லேருந்து கடைசி வரைக்கும் அட்டென்ஷன், கை தட்ட வேண்டிய இடத்துல கை தட்டினீங்க, சரிங்களா? அமைதியாக கேட்க வேண்டிய இடத்துல அமைதியாக கேட்டீங்க, கற்றுக்க வேண்டிய இடத்துல கற்றுக்கிட்டீங்க. நீங்கள் உங்களுக்கு கற்று தரன்ற நம்பிக்கையில் தான் நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம், சரிங்களா? நீங்கள் இருக்கவே தான் எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் தொடர்ந்து கிடச்சிருக்கு. உங்களோட வச்சு தான் இந்த பிளாட்ஃபார்ம் நாங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், சரிங்களா? நாங்களும் வளர்ந்துட்டு இருக்கோம், உங்களுக்குள்ளே நீங்களும் வளரணும், சரிங்களா? இந்த மாதிரி கருத்தங்கள் மேலும் நடக்கணும், இதே மாதிரி ஒத்துழைப்பு தொடர்ந்து கிடைக்கும்னு நம்புறேன், சரிங்களா? இன்னைக்கு வந்திருந்து இங்கே வந்திருந்து இது அழகாக இதை பெருசாக இந்த அளவுக்கு இவர் இந்த ரஷ் பார்க்கும்போது தான் அது அழகே. நான் நாலு பேரை உட்கார வச்சுட்டு நான் கெத்தாக பேச முடியாது, கத்தி பேச முடியாது இல்லையா? ஆமாம் தானே? இந்த கூட்டத்தை கிரியேட் பண்ணீங்களே இத்தனை பேர் வந்து இல்லையா, அதுக்காகவே உங்கள் அத்தனை பேருக்குமே என் சார்பாகவும் அகாடமி சார்பாகவும் மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன், சரிங்களா? ஓகே, இல்லை அது விதியா இல்லை என்னன்னு தெரியாது, உட்காந்து கேட்டே ஆகணும் அப்படின்னா முதல்ல இருந்தே எப்போவுமே சரி, கிளாஸ் எடுக்கும்போதும் சரி இப்பயும் சரி, அது அறுவையாக இருக்கலாம், ஒரு சில டைமில் சில விஷயங்கள் கிடைக்கலாம், மொக்க எப்படின்னா இருக்கலாம். ஆனால் அதுக்காக ஒரு ஒரு வாட்டியுமே வெயிட் பண்ணி கேட்குறீங்க இல்லையா, எனக்காக நான் பேசுறதுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. ஆமாம், நான் பேசணும், நான் நினைக்கிறத சொல்லணும், நான் விரும்பினதை, நான் எதை பார்த்து இம்ப்ரெஸ் ஆனேன், எதை பார்த்து மோட்டிவேட் ஆனேன், எதை நான் கற்றுக்கிட்டேன், என்ன என்ன அனுபவம், இதெல்லாம் சொல்கிறதுக்கு எனக்கு ஒரு இந்த இந்த ஜீவன்கள், என்னுடைய நண்பர்கள், மாணவர்கள், இப்படி பல்வேறு வகையில் பல்வேறு உறவுகளை உங்களை வந்து அழைக்கலாம், சரிங்களா? நிறைய சப்போர்ட், நிறைய டைம் டீச்சர்ஸாக கூட இருக்கீங்க, எங்களுக்கு நிறைய விஷயம் கத்தாரீங்க எங்களுக்கு. சார் இது இல்லை சார், இது பண்ணுங்க, இது இது பாரு, இது கூட்டல் சரியாக பண்ணல, இல்லைனா வந்து இதை மாற்றுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய டைம் டீச்சர்ஸாகவும் இருக்கீங்க. நான் அதை தான் சொல்லுவேன், என்னுடைய மாணவர்கள் தான் எனக்கு எல்லாமே, என்னுடைய மிகப்பெரிய குடும்பம். நான் இங்கே வரப்போ எந்த டீச்சர்கிட்டையுமே கற்றுட்டுலாம் டீச்சிங் பண்ணுறதுக்கு வரல. நான் உண்மையிலே நான் வரப்போ சாதாரண ஒரு பேனா மார்க்கரை தூக்கி தான் உள்ளே வந்தேன். ஆனால் நிறைய விஷயம் கற்றுட்டேன். மூன்று வருட அனுபவம். இன்னைக்கு நான் நான் சேலஞ்ச் பண்ணி சொல்லுவேன், நான் மூணு வருஷம் ஃபேக்கல்ட்டி, எக்ஸ்பீரியன்ஸான ஃபேக்கல்ட்டி, நான் ஒரு ஆப்டிடியூட் ட்ரைனர். யார் உருவாக்குனாங்க? நானா? கரெக்ட் தானே? இங்கே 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 உட்காந்துட்டு இருக்கிற நீங்கள் தான் இல்லையா? நிறைய விஷயத்தில் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொரு விஷயம், சின்ன சின்ன சிம்பிளிஃபிகேஷனாக இருக்கட்டும், அதை ஒரு ஒரு டெக்னிக், நான் இன்றைக்கி ஒரு டெக்னிக் கூட சொல்லுவேன். ஆனால் அது உண்மையிலே ஒரு சிலது நான் உருவாகிறதுக்கு ஒரு சில மாணவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்ததா தான் இருக்கும் அது, சரிங்களா? அது மாதிரி என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு பயணத்தில் இன்றைக்கி நான் மேடை ஏறி பேசினாலாம் நினச்சி பார்த்தது, கடைசி பெஞ்சு ஸ்டூடெண்ட்டு, நாலு சப்ஜெக்டில் ரெட் கோடு, இந்த மாதிரி தான் இருந்தாச்சு, சரிங்களா? நான் முன்னாடிலாம் வருவேன், மைக் பிடிச்சி பேசுவேன், நான் உட்காந்து கேட்டு கை தட்டியே பழகின ஆள் இல்லையா? மேலெல்லாம் வருவேன்றதெல்லாம் நினச்சி கூட பார்க்காத ஆள். ஆனால் என்ன மேடை ஏற்றி நான் என்ன பேச வச்சு நிறைய விஷயத்தை கேட்குறீங்க, நம்புறீங்க, என்ன ஒரு டீச்சரை நம்பி சார் சொன்னால் நான் சரியாக இருக்குன்றதெல்லாம் சொல்லிட்டு சஜஷன் வர கேட்பீங்க நிறைய. உண்மை அந்த நீங்கள் அந்த நம்பிக்கையை கொடுக்க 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 அப்போ உண்மையில நம்ம அப்படி தான் போகலான்ட்டு நான் போய் ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன், நிறைய ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறேன், சரிங்களா? அது மாதிரி ரொம்ப நன்றி. சரியா, நிறைய விஷயத்தில் உறுதுணையாக இருக்கேன் உங்களுக்கு நான் நன்றி சொல்லிட்டு இதை முடிச்சுக்கிறேன். நன்றி.